இன்றைக்கி இந்த வீடியோவில் meesho சப்ளையர் அக்கௌண்ட்டை எப்படி ஓப்பன் பண்ணலான்றதை தான் நான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர்கிட்ட வந்து சிஸ்டம் இருக்காது. சிஸ்டமில் தான் ஓப்பன் பண்ணணுன்ட்டு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. மொபைலில் கூட அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணலாம். இப்போது வித்தவுட் ஜிஎஸ்டி அந்த supplier account, meesho supplier account தான் நம்ம இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். எல்லார் மொபைல்லையும் க்ரோம் இருக்கும். க்ரோம் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி இதில் ஓப்பன் பண்ணியிருக்கனால அந்த பேஜ் டைரெக்டாக ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்காக நான் ஃபஸ்ட்லேருந்து போடுறேன். இதில் பாருங்கள், meesho சப்ளையர் போட்டிங்கனாலே இந்த மாதிரி ஷோ ஆகும். அதை டச் பண்ணிக்கோங்க, meesho சப்ளையருன்ட்டு. இந்த மாதிரி பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பாருங்கள், ஸ்டார்ட் செல்லிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி டச் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்து பேர் மேலே வந்து இந்த meesho ஆப்பில் வந்து சம்பாதிக்கிறாங்க வித்தவுட் ஜிஎஸ்டி இல்லாமல். சரி, நம்ம வந்து இதில் நம்பரை வந்து மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கலாம். எனக்கு ஓப்பன் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்த நம்பரில் தான் நான் meesho சப்ளையர் அக்கௌண்ட்டை வந்து லாகின் பண்ணியிருக்கேன். சரி, எதுக்கோ நான் உங்களுக்காக நான் போட்டு காமிக்கிறேன். புதுசாக இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் வச்சு இது வந்து ஓப்பன் ஆகாது. உங்கள் இல்லை இதுதான் ஃபஸ்ட் டைம்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். நான் வந்து இந்த நம்பரில் தான் நான் வந்து meesho சப்ளையர் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு ஓடிபி வருமா மறுபடியும் வருமானு எனக்கு தெரியல. இதுக்கும் நான் உங்களுக்காக காமிக்கிறதுக்காக நான் ஓடிபி வந்து நான் டச் பண்ணுறேன், கிளிக் பண்ணுறேன். இல்லை, வரல. பாருங்கள், mobile number is already registered வந்திருக்கு. ஏன்னா நான் இந்த நம்பரில் தான் நான் சப்ளையர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் மொபைல் நம்பரை போட்டுட்டு இதில் சென்ட் ஓடிபி அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இதில் என்டர் ஓடிபி இருக்குது பார்த்தீங்களா, அதில் உங்கள் மெசேஜில் வந்து ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பர் போடுங்க. அந்த ஓடிபி நம்பர் போட்ட உடனே இது கீழே பாருங்கள். அப்படியே கீழே வந்தீங்கன்னா I want to receive import update on வாட்ஸ்அப்னு இருக்குது பாருங்கள். அது கீழே கிரியேட் அக்கௌண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. அதை டச் பண்ண உடனே உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் கேட்குன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து வரும். எனக்கு வந்து இதில் வரல, ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து நான் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதனால். இப்போ பாருங்கள், இதில் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து கேட்பாங்க. உங்களோட கரெக்டாக உங்கள் இனிஷியல், உங்கள் நேமு, ஆதார் கார்டில் எப்படி இருக்கும், உங்கள் பேன் கார்டில் எப்படி இருக்குதோ அந்த டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயும் உங்கள் பேன் கார்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கிற அக்கௌண்ட்டு வந்து கொடுங்க. அப்படி இருந்தால் தான் அது வந்து ஓகே ஆகும். ஏன்னா எனக்கு வந்து இனிஷியல் இதுக்கு முன்னாடி வேறு மாதிரி, அதான் அப்பா இனிஷியல் இருந்தனால எனக்கு வந்து ஃபஸ்ட்டு போட்டது எனக்கு ஓப்பன் ஆகலை. அதுக்கப்புறம் நான் இனிஷியல் மறுபடியும் என் ஹஸ்பண்ட் இனிஷியல் போட்டு நான் மறுபடியும் லாகின் பண்ணேன், அது ஓகே ஆயிடுச்சு.
இப்போ இதில் நெக்ஸ்ட் ஸ்டெப் அதுதாங்க, பேங்க் அக்கௌண்ட்டு, உங்களோட பேங்க் கார்டு வந்து கேட்பாங்க, நம்பர், பேங்க் கார்டு நம்பரும் பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அவ்வளோதாங்க. அதை நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சப்ளையர் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். நீங்கள் நெக்ஸ்ட் டேலேருந்து நீங்கள் நீங்கள் என்ன ப்ராடக்ட் விற்கணுன்ட்டு நீங்கள் ஆசைப்பட்றீங்களோ அதை வந்து அந்த கேட்லாக் வந்து அழகாக எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செல் பண்ணலாம். அவ்வளோதாங்க, சிம்பிள். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபைவ் ப்ராடக்டை வந்து எனக்கு லைவில் இருக்குது.
இப்போ இதுதாங்க meesho சப்ளையர் அக்கௌண்ட்டு. ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இங்கே தான் வந்து ஷோ ஆகும். பெண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா ஒன்று இருக்கும், ரெண்டு ஆர்டர் வந்துச்சுன்னா ரெண்டு இருக்கும், மூணு ஆர்டர் வந்துச்சுன்னா மூணு இருக்கும். அந்த மாதிரி நமக்கு எத்தனை ஆர்டர் வருதோ அந்த மாதிரி இங்கே வந்து இருக்கும். நம்ம வந்து அந்த ஆர்டரை வந்து அக்செப்ட் பண்ணி டா லேபிளை வந்து டவுன்லோட் பண்ணிட்டோன்னா இது வந்து ரெடி டு ஷிப்க்கு வந்து மூவ் ஆகிடும் அந்த ஆர்டரு. நாம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதான் நம்ம ஆர்டரை வந்து பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பேக்கிங்கை வந்து நம்மக்கிட்டேருந்து வாங்கிட்டு வராங்க பாருங்கள், கொரியர் கொரியர்லேருந்து வராங்க பாருங்கள், அவங்க வந்து ஷிப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா இங்கே வந்து மாறிடும், ஷிப்பில் வந்துடும். அதே ஆர்டர் வந்து எதுவுமே இல்லாமல் கேன்சல் ஆயிடுச்சுன்னா கேன்சலில் போயிடும். இப்படி தாங்க. நெக்ஸ்ட்டுங்க செட்டிங்ஸில் போனீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே நம்மளுக்கு என்ன டவுட்டோ எல்லா இதுலேயும் நம்ம வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணிக்கலாம், கேட்லாக் அப்லோட் பண்ணிக்கலாம். கேட்லாக் அப்லோட் வந்து இங்கே பண்ணுறது, பேமெண்ட்டு, குவாலிட்டி எப்படி கொடுக்கணும், அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் ஒன்றும் விடாமல் இருக்குங்க. இதில் பாருங்கள், பிஸ்னஸ் டேஷ்போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு டோட்டல் லாஸ்ட்டு செவன் டேஸ்லேருந்து எவ்வளோ ஆர்டர்ஸு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் இருக்குது. இது பாருங்கள், நான் இந்த ஹேர் கிளிப் செஞ்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இது தாங்க எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வருது. இதில் தாங்க எனக்கு ஆர்டர்ஸ் நிறையவே வருது. இதில் எனக்கு அவங்க என்ன ரேட்டிங் கொடுக்குறாங்களோ அந்த ரேட்டிங் வந்து கீழே வந்துடும். எனக்கு வந்து வாங்குறவங்கெல்லாம் எனக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் தாங்க கொடுத்துருக்காங்க. அது வந்திருக்கு பாருங்கள், ஃபைவ் ஸ்டார் ரேட்டு. இந்த வீக்கு இது பாருங்கள், செட்டிங்ஸ் நம்ம வந்து பேங்க் டீட்டெயில்ஸை வந்து மாற்றணும், நமக்கு வந்து வேறு பேங்க் டீட்டெயில்ஸ் வேறு அக்கௌண்ட்டில் வந்து நமக்கு வந்து காசு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸில் வந்து போய் மாற்றிக்கலாம். வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் நம்பர், எனக்கு அந்த நம்பர் வேணாம் வாட்ஸ்அப்பில், அதான் உங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு அந்த மாதிரி ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம் வந்து இந்த மாதிரி அப்லோட் பண்ணுங்கள், அந்த மாதிரி அப்லோட் பண்ணுங்கன்ட்டு அவங்க வந்து மெசேஜ் பண்ணுவாங்க சப்ளையர் அக்கௌண்ட்லேருந்து. எனக்கு வந்து எந்த அக்கௌண்ட்டில் அந்த மாதிரி மெசேஜ் வரணும்னா அதில் போய் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
நீங்கள் கேட்லாக் அப்லோடு பண்ணணுன்னா இந்த மாதிரி அப்லோட் கேட்லாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனில் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன ப்ராடக்ட் வந்து அப்லோட் பண்ண போகிறீங்களோ அந்த ப்ராடக்ட் வந்து நல்லா கிளியராக எந்த ஒரு டல்னஸ் இல்லாமல் எந்த ஒரு நேம் வாட்டர் மார்க் இல்லாமல் நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் நல்லா வந்து ஆர்டர் வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கேட்லாக் அப்லோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் உங்களுக்கு ஆர்டர் வந்து உங்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களே வந்து கற்றுப்பீங்க. இது ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க, இது இப்படி அப்படின்ட்டு நீங்கள் எதுவுமே வந்து நம்மளை நம்மளுக்கு வந்து தெரியாதுன்ட்டு நம்ம சொல்லவே கூடாதுங்க. தெரியலனா கூட அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்தால் தாங்க அதை பற்றி வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது தெரியாது நம்மளுக்கு, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நமக்கு தெரியாமலே இருந்துடுவோங்க. அதனால் துணிஞ்சு செய்யுங்க, எதுவுமே பிடிச்சதா செய்யுங்க, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள்.